தினம் ஒரு தகவல், தினம் ஒரு ஞானம். பிரம்ம ரிஷி பிதாமக பத்ரிஜி அவர்களுக்கு நம் அனைவருடைய நன்றியும் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கலாம். விமர்சித்தல், கட்டளையிடுதல், எதிர்பார்த்தல். ஒருத்தர் நீங்க பார்க்கும் போதெல்லாம் ஏதோ ஒரு விமர்சனம் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க என்ன பண்ணுவாங்க அடுத்த வாட்டி, பா இவங்களை பார்த்தாலே எனக்கு போர் அடிக்குது, இவங்களை விட்டு தள்ளி போயிடணும் அப்படிம்பாங்க. அடுத்தது கட்டளை அப்படின்னு சொன்னா ஆர்டர். என்னன்னு, நான் சொன்னதை நீ கேட்கணும், நான் இந்த வேலை சொன்னா நீ செய்யணும். வீட்டில் கூட பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஆர்டர் போடுவோம் நம்ம, கட்டளை. இது செஞ்ச அவங்களுடைய உணர்வுகளை மதிக்காமல் கட்டளை இடுவது என்பது தவறு. இன்னொன்று வந்து என்னன்னு கேட்டா எதிர்பார்த்தல். என்ன எதிர்பார்ப்பு? நான் அவங்ககிட்ட அன்பா இருந்தேன்னா நீ என்கிட்ட திருப்பி இருக்கணும், நான் உனக்கு வந்து அன்னைக்கு அவ்வளவு உதவி பண்ணேன், நீ திருப்பி என்ன செஞ்ச அப்படின்னு எதிர்பார்ப்பு. எதிர்பார்ப்புகள் இருந்தால் ஏமாற்றங்கள் வரும். எதிர்பார்ப்புகள் இருக்கும் பொழுது என்ன ஆகும்னா தோல்விதான் வரும். விமர்சித்தல், கட்டளையிடுதல், எதிர்பார்த்தல், இந்த மூன்று விட்டு விலகி இருந்தோமானால் நமக்கு நட்பு நன்றாக இருக்கும், உறவுகள் மேம்படும், சந்தோஷமாக இருக்க முடியும். அவங்கவுங்களோட நிலை அவங்கவுங்க எப்படி வேணா இருக்கட்டும், அதை நம்ம எதுக்கு விமர்சனம் பண்றது? அந்த விமர்சனம் பண்ணும்பொழுது இந்த படம் கஷ்டப்பட்டு ஒரு படம் பண்ணியிருப்பாங்க, பார்த்த உடனே இது என்ன இது வெறும் போர்னு அவங்க சொல்றது, ஒரு அரசியல்வாதியை குற்றம் சொல்வது, வீட்டில் இருக்கும் உறவுகளை விமர்சனம் பண்ணுவது, இந்த மாதிரி விஷயங்கள் தவறு. அதே மாதிரி ஆணையிடுதல், கட்டளைன்னு சொன்னா இந்த சும்மா ஒவ்வொருத்தட்டையும் இதை செய்ய அதை செய்யின்னு எப்ப பாரு சொல்லிட்டே இருப்பாங்க, இதுவும் தவறு. அதே மாதிரி எதிர்பார்ப்பு, ஏமாற்றம். இந்த ஏ எதிர்பார்ப்புகள் வைத்துக் கொண்டோம் ஆனால் ஏதோ ஒன்று எதிர்பார்த்துக்கிட்டு இருப்போம், அந்த திருப்தி என்பதே இருக்காது நமக்கு. இன்னைக்கு வந்து என்ன என்ன ஆகும், நூறு ரூபாய் கிடைக்குதா, ஐயோ அவனுக்கு இருநூறு ரூபாய் கிடைச்சிருச்சு, எனக்கு திருப்பி இருநூறு ரூபாய் வேணும்னு ஒரு எதிர்பார்ப்பு. அதுக்கு வீட்டில் இருந்த உறவுகளிடம் கூட என்ன ஆகும், நான் வந்து உனக்கு அந்த அன்னைக்கு அவனை படிக்க வச்சேன், இன்னைக்கு அவன் என்னை திரும்பி கூட பார்க்காம போயிட்டான், அன்னைக்கு நீ ஒரு பத்து ரூபாய் தான் செஞ்சிருப்ப, அது நீ லட்சம் தடவை சொல்லி காட்டியிருப்பீங்க எல்லாருக்கிட்டையும், நான் இந்த உதவி செஞ்சேன் செஞ்சேன்னு சொல்லிட்டு நீ என்ன நினைக்கிறேன்னா திருப்பி அவங்க திருப்பி செய்யணுன்ற ஒரு எதிர்பார்ப்பு. இது எதுவுமே தேவையில்லை. கிருஷ்ண பரமாத்மா சொன்னாப்புல கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே. இந்த மூன்றும் இல்லைன்னா நமக்கு உறவுகள் ரொம்ப நல்லா இருக்கும், எல்லா விஷயங்களுமே ஒரு ஏற்றம் மிக்கதாக இருக்கும். இந்த ஞானம் வரணும்னா ஒருத்தர் விமர்சனம் பண்ணும்பொழுதே ஐயோ நம்ம பண்றோம் இது தப்பு இல்லையா அப்படின்னு தோணும். இந்த மாதிரி தோன்றுவது எப்படின்னா தியானம் செய்யும் பொழுதுதான். அதே போல் இந்த மூன்று விஷயங்களும் இல்லை என்றால் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். தொடர்ந்து தியானம் செய்யும் பொழுது யாரையும் நாம் விமர்சிக்க மாட்டோம், கட்டளை இட மாட்டோம், யாரிடமும் எதையும் எதிர்பார்க்க மாட்டோம். தியானத்தினால் ஞானம். நன்றி.